சோழ பேரரசு. ஒட்டக்கூத்தன் இருந்து ராவும் பகலா இருந்து எழுதுவான். ஒரு மூணு மாதம் முடிஞ்ச உடனே ஆல்மோஸ்ட் பாதி முடிச்சிட்டான் ராமாயணம். யாரு? ஒட்டக்கூத்தன். கம்பன் அவன் பாட்டுக்கு சுத்திட்டு திரிவான், ஒரு லைன் கூட எழுதலை. அரசன் பார்த்தான், ஒரு நாள் கூப்பிட்டான், ரெண்டு பேரும் நீங்க என்ன எழுதி நீங்க காட்டுங்க அப்படின்னா. ஒட்டக்கூத்தன் அப்படி தூக்கி போட்டான். ஏகப்பட்ட பாடல்கள். கம்பன் ஒரு லைன் கூட எழுதலை. கம்பனை கூப்பிட்டான், நீ என்ன எழுதின? கம்பன் அந்த ஸ்பாட்ல அந்த இடத்துல நின்றுட்டு ராமாயணத்தை மனப்பாடமாக அடித்தான். கம்பராமாயணம் ஸ்பாட்ல ஸ்பான்டேனியஸா அந்த பத்தாயிரம் அடிகளையும் பத்தாயிரம் பாடல்களையும் சொல்லக்கூடிய இயற்றக்கூடிய மனவலிமை படைத்த அந்த கம்பன் பாடியவுடன் ஒட்டக்கூத்தன் அப்படியே இதாயிற்று. அரசன் உடனே கம்பனை தோளை தட்டி, நீ அல்லவா கவி, அதனாலதான் கம்பன் வீட்டு கட்டுத்தரையும் கவிபாடுங்கிறான்.